சுவாமி சரணம். நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய காட்சி என்பது வில்லேந்தி வன்புலி வாகனுடன் புலிப்பால் கொணர சென்று புலிகளுடன் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய காட்சிகள் என்பது அந்த வண்ணம் தீட்டக்கூடிய பணிகளை காண்கிறீர்கள். சுவாமி சரணம். அடுத்து இருக்கக்கூடிய காட்சி குழந்தையாக பம்பை நதிக்கரையில் ஐயனை கண்டெடுத்த இடத்தில் பந்தள மன்னரும் அவர்களுடைய அரச குடும்பத்தினுடைய குருவும் இருக்கக்கூடிய காட்சிகளை காண்கிறீர்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம். அந்த ஒரு சிலைகளுக்கான வண்ணம் தீட்டக்கூடிய பணிகளையும் உண்டியலாக இருக்கக்கூடிய உண்டியலுக்கு வண்ணம் தீட்டக்கூடிய பணிகளையும் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். சுவாமி சரணம். இது போன்ற காணக்கிடைக்க அற்புத காட்சிகள் சபரிமலையில் இன்றுமே கண்டு கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம். இது போன்ற அற்புத காட்சிகள் என்றுமே மனதில் பதிய வைத்துக் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். சுவாமி சரணம். எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். தொழிலாளர்களுடைய கை வண்ணத்திற்கு ஐயன் என்றும் உறுதுணையாக இருப்பார். இது போன்ற உண்மையாக உழைக்கக்கூடிய அர்ப்பணிப்பு மிக்க உழைப்பாளர்களுடைய உழைப்புக்கு என்றும் ஐயன் அருளை வழங்கி கொண்டே இருப்பார், அருளாசி வழங்கி கொண்டே இருப்பார் அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. சுவாமி சரணம். பாருங்கள் எவ்வளோ மலையாள மொழி எழுதியிருக்காங்க. அடுத்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காணிக்கை நேர்சான் கீழே ஆங்கிலத்தை எழுதுவாங்க. அதுக்கப்புறம் உண்டியல் அப்படின்னு தமிழில் எழுதியிருப்பாங்க. தமிழ், மலையாளம், ஆங்கிலம் என மும்மொழிகளிலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே மக்கள் புரிந்து கொள்வதற்காக. சுவாமி சரணம், சுவாமி சரணம். காணிக்கை நேசன் எழுதியிருக்காங்க பாருங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இது போன்ற சிறப்பான காட்சிகளை என்றும் கண்டு கொண்டிருப்போம். என்றும் பக்த கோடி பெருமக்கள் அனைவருமே சபரிமலை ஐயப்பனுடைய புனிதத்தை காப்போம். நம்ம உறவுகள் நிறைய பேர் சுவாமி சரணம். நம்ம பக்தர்கள் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னென்னா, ஐயனுடைய மணிமண்டபம், ஐயனுடைய மணிமண்டபத்தின் மீது விபூதி மஞ்சளை தூவிவிடக்கூடிய அந்த தவறான ஒரு சில செயல்களை செய்து வர்றீங்க. அதை தவிர்த்துருங்க. சுவாமி சரணம். ஐயன் அமைதியாக உறங்கக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய புனிதத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். சுவாமி சரணம், சுவாமி சரணம். இந்த இடத்தில் மணி கட்டுவதோ அல்லது அதுக்கான ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்தை நம்ம மாசுபடுத்துவதோ தவிர்க்க வேண்டும். அதே போல் பம்பை நதிக்கரையில் இருக்கக்கூடிய பம்பை நதிக்கு நீராடி விட்டு அதை பம்பை நதிக்கரையிலேயே அசுத்தம் செய்து அந்த உடுத்திய ஆடைகளை வேட்டி துண்டுகளை போடுவதை தவிர்க்க வேண்டும். சுவாமி சரணம்.